வணக்கம். உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எப்போல்லாம் உங்களை வந்து பார்க்குற வீடியோவில் பேசுகிறனோ எனக்கு உண்மையில் ரொம்ப சந்தோஷமாகுது. நிறைய பேர் ரீச் பண்ணுறேன். ஏதோ வந்து ஒரு நல்ல காரியம் செய்கிற மாதிரி எனக்கு வந்து உள்ள ஒரு சந்தோஷம் ஏற்படுது. இது மாணவர்களுக்கான ஒரு பதிவு. மீன் சிக்கினால் மீன் வலை, மனிதன் சிக்கினால் மனக்கவலை. அங்கே வலையை விரித்தவன் மீனவன், இங்கே வலையை விரித்தவன் அவனவன். பசியால் வந்தது மீன் வலை, செய்த வினையால் வந்தது மனக்கவலை. பசி இருக்கும் வரை மீன் வலை ஓயாது, மணக்காத காரியம் செய்யும் வரை ஓயாது மனக்கவலை. அதாவது என்னென்னா நல்லா புரிஞ்சிருக்கும். ஒரு சின்ன ஒரு சொல்லிடுறேன். நமக்கு பசிக்குது, மீன் வலை போடுறாங்க, மீன் மாட்டுது. நாம் செய்கிற காரியத்தாலேயே, பல காரியத்தாலேயே நமக்கு மனக்கவலை வருது. நல்ல காரியம் செஞ்சோம்னாக்கா நிச்சயமாக மனக்கவலை வரவே வராது. எப்போ வந்து நம்மளுடைய உண்மைக்கு புறம்பான, அடுத்தவர்களுக்கு வந்து ஒரு தவறான ஒரு காரியம் செய்யும்போது தான் நமக்கு மனக்கவலை பிறக்கிறது. நல்ல சிந்தனைக்கு மனக்கவலை வரவே வராது. கெடுதலை நினச்சி பாருங்கள், உங்களுக்கு உடனே வந்து ஒரு மிகப்பெரிய கவலை வந்து உள்ளே வந்து உட்காரும். நல்லது செய்ய போகிறோம் அப்படின்னா கவலையே கிடையாது. நல்லது செஞ்சுட்டு போயிடுங்க, மனக்கவலை இல்லை. அதான் சொல்லுவாங்க, இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க, if you want to live in peace and happiness permanently, always do good things. Think good, speak good and do good things. நல்ல காரியம் நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்ல கர்மா. இந்த நல்ல கர்மா எப்பயும் பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு அமைதியை கொடுக்கும். நல்லது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நீண்ட அமைதியை கொடுக்கும். அந்த அமைதியில் ஒரு சந்தோஷமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை ஸ்மூத்தாக போகும். எந்த கெடுதலும் உங்களை வந்து சேராது. நீங்கள் யாரும் கெடுதல் பண்ணலை. கெடுதல் செய்கிறவங்களுக்கு நிச்சயமாக கெடுதல் வந்து சேரும். இது அதனால் மாணவர்கள் சரி, குழந்தை பருவத்தில் நீங்கள் வளரும் போதே, மாணவ பருவத்தில் நீங்கள் வளரும் போதே நல்லதை செஞ்சு பழகிக்கோங்க, நல்லதை பேசி பழகிக்கோங்க, நல்லதை பார்த்து பழகிக்கோங்க. இந்த நாள் நல்ல நாள் அமைய உங்களை வாழ்த்துகிறேன், வாழ்த்தி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஸ்ரீனிவாசன்.